எலெக்ஷன்ல நிக்க போறேன். இந்த நேரத்துல மக்கள் மத்தியில எனக்கு செல்வாக்கு கூடுன்றதுக்காகவா நான் இதெல்லாம் செஞ்சேன்? இது நம்ம குடும்ப விஷயம். நடந்த எல்லாத்தையும் நம்ம குடும்ப விஷயமா தான் பார்க்கறனே தவிர இது மூலமா எலெக்ஷன்ல ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை சன்னாசி.
என் மகன் சொல்றது சரிதேன். ராசாங்கம் என்னைக்குமே குடும்ப விஷயமா முடிவெடுக்கிறப்போ இப்படி எந்த ஆதாயத்தையும் யோசிச்சு முடிவெடுக்க மாட்டான் ஐயா.
புரியுதுங்கம்மா. அப்புறம் டேட்டு வேற நெருங்கிட்டு இருக்கிறதுனால கூடிய சீக்கிரம் நாமினேஷன் வேலையெல்லாம் ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குங்கய்யா.
ம், கண்டிப்பா அமைச்சரே.
சரிங்கய்யா, அப்போ நான் கிளம்புறேங்க ஐயா.
ஆ சரி, வாங்க.
வாங்க வாங்க.
வரேம்மா.
வாங்க.
மா, இப்ப புரியுதுமா.
என்ன புரியுது?
போயும் போயும் ஒரு வேலைக்காரியோட பொண்ண நம்ம வீட்டு மருமகளாக்க பெரியப்பா எப்படி அனுமதிச்சார்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். அதுக்கான காரணம் இப்பதான் எனக்கு புரியுது.
என்ன காரணம்
புரியலையாமா உனக்கு? அத்தனையும் ஓட்டுமா? இப்போ நடந்த இந்த கல்யாணத்தை பத்தி தான் ஊர் முழுக்க பேசிட்டு இருப்பாங்க. ராஜாங்கம் கௌரவம் எல்லாம் பார்க்காம ஒரு வேலைக்கார பொண்ண அவர் வீட்டு மருமகளாக்கிட்டார்னு ஊர் முழுக்க அவரை பெருமையா பேசுவாங்க. இது மூலமா அனுதாப ஓட்டு நிறையவே கிடைக்கும். அவரோட எலெக்ஷன் ஆதாயத்துக்கு தான் போஸோட வாழ்க்கையை இப்படி கெடுத்திருக்காரு.
ஏண்டி ஆத்தாளு மகளுமா சேர்ந்துக்கிட்டு எம்புட்டு பெரிய விஷயத்தை மறைச்சு இந்த வீட்டுக்கே அசிங்கத்தை ஏற்படுத்தி என் அண்ணனுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க.
சும்மா நிறுத்துங்க. என்னமோ உங்க அண்ணன் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி பேசுறீங்க. உங்க அண்ணனுக்கு நம்மள பார்த்து போறாம பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல சம்பந்தம் பண்ண போறோம்ல, எப்படியாச்சும் இந்த சம்பந்தத்தை தடுக்கணும்னு யோசிச்சாரு. இப்ப எலெக்ஷன் வேற நெருங்குது. இந்த நேரம் ஒரு வேலைக்காரிய வீட்டு மருமகளா கொண்டு வந்தா மக்கள் ஆதரவும் கிடைக்கும், அனுதாப ஓட்டும் கிடைக்கும்.
ஏய்,
அதுக்காக தான் என் புள்ள வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டாரு. இதான் உண்மை.
உன்னை
சும்மா உங்க அண்ணனை மனிதர்குல மாணிக்கம் மாதிரி புகழ்ந்து பேசாதீங்க.
ஏய் நிறுத்துடி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. ஏற்கனவே உங்க ரெண்டு பேர் மேலே நான் கொலவெறியில் இருக்கேன். வீணா என் கோபத்தை தூண்டி உங்க உசுரை விட்டுறாதீங்க. அப்படிதான் சொல்லுவேன்.
ச்சே.